அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். பள்ளி குழந்தைகளின் அரையாண்டு விடுமுறையை முன்னிட்டு மரியம் ஹஜ் சர்வீஸின் உம்ரா ஆஃபர். பயண நாட்கள் டிசம்பர் 23, 24. விமான டிக்கெட், விசா, உணவு, தங்குமிடம், மக்கா, மதீனா, ஜியாரத், ஜம்ஜம் உட்பட பல வசதிகள். கட்டணம் வெறும் 84,900 ரூபாய் மட்டுமே. இதேபோல ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாத உம்ரா, புனித ரமலானின் முதல் 15 நாட்கள், கடைசி 15 நாட்கள், ரமலான் ஒரு மாத உம்ரா உள்ளிட்ட பல்வேறு சேவைகள். மேலும் விவரங்களுக்கு Mariam Haj service, cell 9445357262 and 8523908288.
அமெரிக்காவில் பள்ளிக்குள் நடந்த பயங்கர துப்பாக்கிச்சூடு. 15 வயது மாணவி சரமாரியாக சுட்டதில் 3 பேர் பலி. அமெரிக்காவில் நிலவி வரும் துப்பாக்கி கலாச்சாரம் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் மற்றொரு அதிர்ச்சியான சம்பவத்தை கொடுத்துள்ளது. அமெரிக்காவின் விஸ்கான்சின் மாகாணத்தில் மேடிசனில் உள்ள அபண்டன்ட் லைஃப் கிறிஸ்டியன் பள்ளியில் நடத்தப்பட்ட கொடூர துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியுள்ளது. பள்ளி வளாகத்திற்குள் துப்பாக்கியுடன் நுழைந்த 15 வயது மாணவி கண்ணில் பட்டவர்களை எல்லாம் சரமாரியாக சுட்டுள்ளார். இதில் பள்ளி ஆசிரியர், ஒரு இளைஞர் மற்றும் ஒரு மாணவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். 9 மாணவர்கள் படுகாயத்துடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதில் சிலர் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாகவும் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. துப்பாக்கிச்சூடு நடத்திய மாணவியின் பெயர் நடாலி ரூப்னோ என்றும், சம்பவ இடத்திற்கு போலீசார் வந்ததும் துப்பாக்கிச்சூடு நடத்திய மாணவி தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொண்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பந்தப்பட்ட மாணவியின் குடும்பத்தினரிடம் விசாரணை நடந்து வருவதாகவும் அவர்கள் முழு ஒத்துழைப்பு கொடுப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீப காலமாக அமெரிக்காவில் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. அமெரிக்காவில் தனிநபர்கள் துப்பாக்கி வைத்துக் கொள்ள அனுமதி உள்ளது. துப்பாக்கி வாங்கவும் வைத்திருக்கவும் ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் இருந்தாலும் தனிநபர்கள் மக்கள் மீது திடீரென துப்பாக்கிச்சூடு நடத்துவது அமெரிக்காவில் தொடர்ந்து வருகிறது.